இதுக்காக தனியா பிரத்யேகமா கெனால் பீட்ஸ்ன்னு சொல்லி தனியா ஒரு தனிப்படையே உருவாக்கியிருக்காங்க. ஸோ இந்த தம்பதியோட முதியவர்களோட உடல் கூராய்வு முடிவு வருது. அதுல என்ன சொல்றாங்கன்னா, கிட்டத்தட்ட அந்த சம்பவம் நடந்து ஐம்பது மணி நேரத்துக்கு மேல ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ கிட்டத்தட்ட ரெண்டு நாளுக்கு முன்னாடி, அதாவது காவல்துறையினருக்கு தகவல் கொடுக்கப்பட்டது மே ஒன்னாம் தேதி, ரெண்டு நாள் முன்னாடி அப்படின்னா ஏப்ரல் இருபத்தெட்டாம் தேதி சம்பவம் நடந்திருக்கு. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அந்த சம்பவம் tiruppur சம்பவம் நவம்பர் இருபத்தெட்டு, ERode சம்பவம் ஏப்ரல் இருபத்தெட்டு. ஸோ இது தெரிஞ்சதும் கூடுதலா தனிப்படை அமைக்கிறாங்க. சம்பவம் நடந்ததுக்கு முந்தைய நாட்களோட சிசிடிவி காட்சியையும் பிந்தைய நாட்களோட சிசிடிவியையும் செக் பண்றாங்க. அதுக்கப்புறம் கைரேகை தகவல் கிடைக்காததுனால அங்க மாதிரி, அதாவது tiruppur ல நடந்தது மாதிரி இங்கேயும் வந்து கால் தடத்தை அடையாளம் எடுக்கிறாங்க. ஸோ என்ன பண்றாங்க, வாய்க்கால்ல ஒரு பகுதியை மட்டும், ஒரு பகுதி தண்ணியை மட்டும் அடைச்சிட்டு அங்க சோதனை பண்றாங்க. அப்போ அங்க ஒரு இரும்பு கம்பி கிடைக்குது. ஸோ இப்போ என்ன தெளிவாகுது அப்படின்னா, சம்பவம் நடந்த விளக்கேத்திலிருந்து இந்த கீழ்பவானி வரைக்குமான தூரம் அப்படின்றது கிட்டத்தட்ட பத்து கிலோமீட்டர் தான். ஸோ நான் தோராயமா சொல்றேன். ஸோ உடனே காவல்துறையினர் என்ன பண்றாங்க, தாமதிக்காம இந்த கீழ்பவானி வாய்க்கால்ல இருந்து சுத்தி இருக்கிற அறுபது கிலோமீட்டர் தூரம் வரைக்குமான சிசிடிவியை ஆராயிறாங்க. அதாவது பழைய பாளையம் டு விளக்கேத்தி, அரச்சலூர் டு விளக்கேத்தி மா விளக்கேத்திக்குமான தூரத்தை வச்சு இதை பிளான் பண்றாங்க. ஸோ அவ்வளோ கஷ்டப்பட்டு கிடைச்ச மொத்த ஃபுட்டேஜையும் பார்த்தா இருபத்தெட்டாம் தேதி நைட்டு ஒரே ஒரு சின்ன வெளிச்சம் மட்டும் சம்பவம் நடந்த இடத்தை நோக்கி நகர்ந்துகிட்டே இருக்கு. சில மணி நேரத்துல அது திரும்ப வந்ததும் பதிவாயிருக்கு. கூடுதலா கவனிக்கும் போது அதை இருசக்கர வாகனம் அப்படின்றத உறுதி பண்றாங்க. அது ஒரு பைக் அப்படின்றத கன்ஃபார்ம் பண்றாங்க. கூடுதலா செக் பண்ணா சென்னிமலை பக்கத்துல பழைய பாளையம் வரைக்குமே அந்த பைக் வருது அப்படின்றத உறுதி பண்றாங்க. அதுக்கப்புறம் அந்த பைக் எங்க போச்சுது அப்படின்றதுக்கான எந்த ஃபுட்டேஜும் கிடைக்கல. ஸோ உடனே காவல்துறையினர் என்ன முடிவு பண்றாங்க அப்படின்னா, கண்டிப்பா இதை பண்ணியிருக்கிறது இங்க சரௌண்டிங்ல இருக்கிறவங்க தான் பண்ணியிருப்பாங்க, வெளி மாநிலத்திலிருந்து பண்றதுக்கு வாய்ப்பில்லை அப்படின்ற முடிவுக்கு வராங்க. ஸோ உடனே இந்த சிசிடிவி சம்பந்தப்படுற அரச்சலூர், காங்கேயம், சென்னிமலை பகுதியில் இருக்கக்கூடிய பழைய குற்றவாளிகளோட ஹிஸ்டரி எடுக்கிறாங்க. அதுலதான் அரச்சலூர் வீரப்பம்பாளையத்தை சேர்ந்த ஆச்சியப்பன், அரச்சலூர் தெற்கு வீதியை சேர்ந்த மாதேஸ்வரன், வீரப்பம்பாளையம் புதுக்காலனியை சேர்ந்த ரமேஷ் அப்படின்ற மூவர் மூணு பேர்ட்டையும் விசாரிக்கிறாங்க. ஸோ மூணு பேர்ட்டையும் விசாரிச்சதுல ராமசாமி பாக்கியம் தம்பதியை கொலை செஞ்சது நாங்க தான் அப்படின்றத மூணு பேருமே ஒத்துக்கிட்டாங்க.